ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி. ஆசிரியர் சங்கங்கள் எடுத்த கூட்டமைப்பில் எடுத்த ஒரு மிக முக்கிய முடிவு மற்றும் தமிழக அரசு அதனுடைய கொள்கை முடிவு என்ன அப்படிங்கிறது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஏப்ரல் 22ஆம் தேதி மாவட்ட அளவில் வந்து பேரணி, ஏப்ரல் 24ஆம் தேதி போராட்ட ஆயத்த மாநாடு, இது ரெண்டும் வந்து பார்த்தோன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க. 22ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் பேரணி நடத்த போகிறாங்க. ஏப்ரல் 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா போராட்ட ஆயத்த மாநாடு வந்து நடத்த போகிறாங்க. இது வந்து ஜாக்டோ ஜியோனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பட்ஜெட்லேயும் வந்து பார்த்தோன்னா தங்களுக்கான எந்த நியாயமும் கிடைக்கல அப்படிங்கிறதுனால ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தை வந்து பார்த்தோன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே முதல்வரெல்லாம் சந்தித்து பேசிட்டாங்க. ஆனாலும் பட்ஜெட்டில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த கோரிக்கைகளையும் வரல அப்படிங்கிறதுனால இந்த முடிவு எடுத்திருக்காங்க. எலெக்ஷன் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இது மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்கிறது. இப்போ அரசால் தட்டி கழிக்கவும் முடியாது. அரசு என்ன கொள்கை முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. 110 விதியின் கீழ் முக்கிய அறிவிப்புகள் ஆசிரியர்களுக்கு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெல்லாம் பண்ணியிருந்தாங்கங்கிற மாதிரியான செய்திகள் கூட நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்தோம். அதனால் ஏதாவது அறிவிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான உடனடி செய்திகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.